ரோஸுக்கு
என்னைக்கு சாமி
ஏன் நீ பேய மாட்டேங்கிற?
வரல பேயல, இப்பதான் பேச.
அட கிறுக்கு பிள்ளை, நீ ஏன் பேச மாட்டேங்கிற?
ஐயோ என்ன சொல்றாங்க? நீங்க தானே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க.
உன்னே சொன்னான் அயோக்கிய போய் அவனை சொன்னேன்.
அப்புறம் யார் சொன்னாங்க? யார் சாமி?
உன் புருஷனை ஏன் பிள்ளை உனக்கு யோகியா?
ஏன் புருஷனா?
உனக்கு யோகியம் இல்லை.
என்னங்க சாமி? ஆனா என்னங்க சாமி?
ஐயனுக்கு மூணு மூணு தெரிய முடியாது.
உங்களுக்கு மூணு இருக்கிறதுக்கு எனக்கு மட்டுமே தெரியும், இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும் சாமி.
ஆ என்ன மேற்கு தோட்டம், கிழக்கு தோட்டம், நடு தோட்டம், மூணு தோட்டம் பறி கிழிஞ்சு போச்சு இல்லை?
எல்லா தோட்டம் மூணு இருக்கு. வயசான கிளியத்தான் சரியா?
ஆ அயோக்கிய பையன் எங்க போனாங்க?
என்னைக்கு சாமி?
காசு வாங்கிட்டு வர பறி குத்துறேன்னு சொல்லிட்டு.
என்னைக்கு சாமி? ஏன் சாமி என் புருஷன் நீங்க பேக்கலையா?
ஆ கேட்கலையா? அவனை பார்க்கவே இல்லை அப்படின்னா ஒரு வாரம் ஆச்சு.
பார்க்கவே இல்லையா? ஐயோ என் புருஷன் முனி மாதிரி இல்லை சாமி.
ஏன் பேய் மாதிரி இருக்கானா?
அட என்ன போலையாத மனுஷன்.
நீ தான் முடியுமா இல்லையா?
என் புருஷன் முன்ன மாதிரி இல்லை சாமி.
ஏன் என்ன பண்ற?
என் புருஷன் நடக்கிறதே சரியில்லை சாமி.
நல்லா நடந்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன காலில் என்ன முள்ளா ஏறிடுச்சு?
ஆ
ஆனா நடவடிக்கை சரியில்லை சாமி.
போகல நல்ல போய் அவனை போய் நடவடிக்கை.
உங்களுக்கு தெரியாது, அவன் ஊமு கூசு மேல கொள்ள வேலை பார்ப்பேன்.
ஐயா ஆ ஆ ஆ ம்
எல்லாம் நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்க. இப்படித்தான் பாருங்க சாமி. ஏங்க சாமி, எங்க ஆதாட்டம் மதமோ நீங்க தானே வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். ஐயோ எதுக்கு பொண்ணு கேட்க வந்தேன், ஒத்தையா வந்தேன்.
ஐயோ எதுக்கு வந்தீங்க?
உங்க அம்மா மாட்டேன்டுச்சு.
ம் ஓ அப்பதான் ஈண்டேன்.
அப்புறம் ஊரே கூட்டு வந்தேன். ஆமாம், சாட்சி வேணுமில்ல.
எதுக்குன்னு கேளுங்க சாமி.
பண்ணையில் இருக்க சின்னானுக்கு உன் பிள்ளைய கொடுத்தீங்கன்னா ஆ ம்
நம்ம சின்ன வேலை சரியில்லாத மனுஷன் திடீர்னு ஒழுங்கா குடும்பம் பண்ண மாட்டான் அப்படின்னு ஊர்ல உள்ள பண்ணாடி எல்லாம் கூட்டி வந்து நான் அப்பதான் சரின்னு சொன்னேன்.
ஆமாம்.
நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிய என்ன குறைவா?
இப்போ என்ன குறை உனக்கு? ஆ
இப்படிதான் எனக்கு கல்யாணம் பண்ணி பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது சாமி.
சரி,
என்ன புழு பூச்சி பிட்டலது ஒயிட்லேது அவ்வு.
வயிற்றுல ஒன்று சொல்கிறேன் கேளு.
ம் ம் சரி, இதுலேருந்து இது வரைக்குமா?
நேராக வீட்டுக்கு போ. பட்டை வட்ட கொடுவாள் நெஞ்சு வந்து வயிற்று வரைக்கும் ஒரு கிளி கிளி. ஆமாம், கொல்லை பக்கம் எறும்பு சாணி இருக்குது.
ஐயோ ம் சரி.
ரெண்டு உருண்டை எடுத்து உள்ளே போட்டு சோப்பரை குத்துற ஊசியில் தைச்சிட்டு ஒரு ராத்திரி வரைக்கும் உருண்டு வரல. காலையில் வர பூச்சி முண்டும் முழு
ஆட பொழைய மனுஷன் பொசக்கட்ட மனுஷன். என்னைக்கு சாமி ஒண்ணுமே தெரியாதா? உங்களுக்கு குண்டாடி கட்டினா இல்லையா? கொஞ்சம் கூட அறிவு இருக்கா? என்ன பேச பேசுறாங்க? ஆட இல்லைங்க சாமி.
ஏம்பல வயிற்றுல பூச்சி புள்ளி இல்லை?
ஆட புழு பூச்சினா குழந்தை குட்டி ஒண்ணும் இல்லை சாமி.
ஓ பிட்டே இல்லையா? பிட்டை இல்லைன்னா கோயில் குளம் போய் சாமி கும்பிட சாமி கும்பிட்டு மலை மலை போய் ஏற வேண்டியானே.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஒண்ணும் இல்லைன்னு சொன்ன சாமியோ. எப்படி புள்ள இருக்கு சாமி?
ஆ அயோக்கியப்ப பின்ன அப்புறம்
நான் உள்ள படுத்தா வெளியில படுத்துக்கிறா சாமி. நான் வெளியில படுத்தா அவன் உள்ள படுக்கிறா சாமி. உள்ள படுக்க வெளியில படுக்க உள்ள படுக்க மசனா புள்ள படுக்க.
அது சரி அது சரி.
இப்படிதான் பாருங்க சாமி.
ஆ ம்
ஏன் சாமி என் புருஷன் வாப்படி வச்சிருக்காங்கோ.
கண்ணுக்குட்டிக்கு போடுறது.
அட என்ன இந்த ஐயா வாப்படி கண்டுக்குட்டிக்கு போறதில்ல சாமி, பப்பாட்டி வச்சிருக்கா சாமி.
ஆ போகல நல்ல பையில போய் வப்பாட்டி வச்சிருக்காங்க.
ம் ம்
ஆளப்பாரு. ஆ யாரு?
பப்பாட்டி வச்சிருக்கா சாமியோ. அந்த தொரியோட பேத்தி, அந்த கோண கொண்டக்காரி, அந்த ஒட்டப்பட்டுக்காரி, அந்த பேச்சு படுத்தவ, அந்த குண்டி படுத்தவ.
ஊழமுக்க ரெங்க மகன். ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நீ கூட அவளை ஆறு மாசம் வச்சிருந்தீல்ல அவளை.
ஐயோ
ஐயோ பண்ணையார் லட்சணத்தை பாருங்க.
பண்ணையில வேலைக்கு வச்சிருந்த நீ என்ன ஏன் பேரே கேட்க?
ஐயோ பண்ணையில வேலைக்கு வச்சிருந்தியல்ல அவளை வச்சுக்கிட்டு பாருங்க சாமி, கச குசு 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 குசுன்னு பேசுறா சாமி.
ஆ இரு இரு. ஏம்பல அவன் சித்தப்பா அவனாச்சா அவனுக்கு?
ம் என்னமோ தெரியல சாமி, அவளைதான் பிடிச்சிருக்கா சாமி. ஏன் சாமி என்ன நல்லா மேல இருந்து கீழே வரையும் பாருங்க சாமி.
ஐயோ ஏன் உனக்கு என்ன?
எனக்கு இதுல குறைச்சலா இல்ல இதுல குறைச்சலா சாமி?
ஆ குறைச்சிருந்தா உன்னை எதுக்கு கூப்பிட்றோம் நாங்கள்? ஏம்பல ஆளை பாரு.
குழகுற பயல்களா.
அண்ணானே
ஆனா முகத்துல குறைச்சலா, கால்ல குறைவா, கையில குறைவா, எதுல குறைவா?
அது அவனை கேட்டா தெரியும்.
அப்படின்னு பாருங்க சாமி. என்னை பார்த்தா அவன் கூட புடிச்சுக்கல சாமி. என்னை பார்த்தா கடு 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 கடுனே பேசுறா சாமியோ.
ஆ
என்னமே சில்லு சில்லுன்னு விழுவுறா சாமி.
என்ன சொல்றான்? சில்லுன்னு ஒரு என்ன சொல்றான்?
அப்ப சாமி அப்படித்தான் பாருங்க சாமி. என் புருஷன் என்னென்ன பண்றான் தெரியுமா சாமி?
ஆ
எங்க வீட்டுக்கார மாதே சங்கதி எல்லாமே சுத்த மோசம்.
எல்லாத்திலும் மோசம்.
எங்க வீட்டுக்கார மாதே சங்கதி எல்லாமே சுத்த மோசம். கொஞ்சம் கூட இல்ல ரேசம். இத்தனை பேத்துக்கு முன்னால சொன்னா என்ன செய்வேன் பரிகாசம். எங்க வீட்டுக்கார மாதே சங்கதி எல்லாமே சுத்த மோசம். கொஞ்சம் கூட இல்ல ரோசா. இத்தனை பேத்துக்கு முன்னால சொன்னா என்ன செய்வேன் பரிகாசம். மீறி மீறி கல் குடிக்க வேண்டியவன் சாமி. மீறி மீறி கல் குடிக்க வேண்டியவன் சாமி. பணக்கட்ட போக மாட்டான் பாவி மக சாமி.
பலகட போக மாட்டான் என் புருஷன் சாமி.
என்ன குணம் போல இருப்பான் என் புருஷன் சாமி.
நல்ல கடை போல இருப்பான் என் புருஷன் சாமி.
என்ன குணம் போல இருப்பான் என் புருஷன் சாமி. சொல்ல சொல்ல திங்க மாட்டான் பாவி மக சாமி.
சோழத்தோர் திங்க மாட்டான் என் புருஷன் சாமி.
நான் சின்ன வயசுல வாக்கப்பட்ட எனக்கு சரியா வயசு பதினாறு ஆகுது. பதினாறு ஆகுதுங்க.
என்னது?
நான் பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி என்ன சுகத்தை கண்டேன்?
ம்
இன்னும் புழு பூச்சி ஒண்ணு இல்லைன்னு பாருங்க சாமி. என்ன இல்லைங்க சாமியோ.
எவ்வளோ ஒரு நாள்
தினம் என் மாமியா ஊரே பரதா சொல்றா சாமி.
என்ன சொல்றா அவ?
ஊரையே சண்டை போடுறா சாமி.
ஆ ஆ ஏன்?
ஏன்னு கேளுங்க சாமி. எனக்கு கல்யாணம் பண்ணி பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் புழு பூச்சி ஒண்ணும் இல்லை போட்டையான்னு கேட்கறான்.
ஆ யார் போட்டியா?
உங்களை யார் சொன்னாங்க?
ஆ
எங்க என் மாமியா என்னைய பத்தி ஊரையே சொல்றா சாமி. ஊர்ல உள்ள கூட தினம் சண்டை பிடிக்கிறா சாமியோ.
ஏம்பல மாமியா சொல்ற இருக்கட்டும், பத்து பன்னெண்டு வருஷம் ஒரு விஷயம் நடக்கல.
ம் அட இல்லைங்க சாமி.
நான் சாலையில் தனியான படுத்திருக்கிறேன், வந்து சொல்ல வேண்டியதானே?
ஆ நான் வந்தேன், நீங்க நாயை போட்டு படுத்திருந்தீங்க.
ம் ஆமாம். ஐயா
ஐயோ, இந்த ஐயனுக்கு ஆளே கிடைக்கல.
ஏமா இவர் முகசாடையிலே பதினஞ்சு குட்டி அலையுது, அதனாலதான் ஒரு தோட்டத்துல.
அட இல்லைப்பா, பட்டியல நாயை கட்டி போட்டு போட்டிருக்கேன்.
ஆட அதுதான் நாயை கடிச்சுன்னு பயந்துக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன் சாமி.
சரி சரி. ஆ ஏம்பல என்னதான் பண்ணீங்க பன்னெண்டு வருஷமா நீங்க ரெண்டு பேரும்?
வந்தோடனே பாருங்க சாமி. என்ன சாமி? அடி என்னமோ தெரியல சாமி. சரி புருஷன் தான் வெளியில படுத்திருக்கானே அப்படின்னு நான் நைஸா போய் வெளியில படுக்கிறேன் சாமி.
ம் ஆ
அப்பவும் அந்த பொசக்கட்டு பையன் பிடிக்கல சாமி.
அயோக்கிய பையன்.
அவ சாமி அப்படித்தான் பாருங்க சாமி.
ஆ
போனா போயிட்டு போகுது.
ஆ
அப்படி எல்லா நாளும் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன் பாருங்க சாமி.
புருஷன். ஆ
அவன் என்ன பண்ணாலும் வெளியில சொல்லாம மனசுல வச்சுக்கிட்டு பாருங்க சாமி.
ம் எது செஞ்சாலும் வேலை வெட்டி செஞ்சாலும் செய்யாது.
செஞ்சாலும் செய்யாம இருந்தாலும் வேலை வேலை செஞ்சாலும் செய்யாம இருந்தாலும் நம்ம புருஷன் பாருங்க சாமி.
ஆ ஆ கேட்காது கேட்காது.
எனக்கு மனசு கேட்கல சாமி. போனா போயிட்டு போற பொஸ்கட்டு பையன் எங்க சுத்தி நம்ம கிட்ட வந்துதான் ஆகணும் அப்படின்னு பாருங்க சாமி.
ஆ
இதே மாதிரி எங்க ஊர்ல நோம்பி வச்சிருந்தாங்க சாமி.
சரி.
மதுரை சாமியில கோவில நோம்பி வச்சிருக்கவும் போன புருஷன் போனா சரி வந்தா சரி, நம்மகிட்ட பேசாம இருந்தாலும் நோம்பி நொடிக்கு நம்ம கூட வந்து பேசுவான் அப்படின்னு விருந்தாளி வருவாங்க.
ம் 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 விருந்தாளி வருவாங்க. ம் ஆமாம்.
நாலு பேர் பாக்குற சிரிக்கிற மாதிரி நடந்து கூடாது அப்படின்னு பாருங்க சாமி.
ம்
என் புருஷனுக்கு பிடிக்கணும் பாருங்க சாமி.
ம்
மீன் வறுத்து மீன் குழம்பு வச்சு கறி வச்சு கறி குழம்பு வச்சு சூப்.
ம் ம்
ஐயோ சூப்பு.
ஆ ஆட்டுக்கால் சூப்பு.
ம் ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் வச்சு பாருங்க சாமி. வகை வகையா இறக்கி வச்சு சாமி.
ம் ஆ
இறக்கி வச்சு பாருங்க சாமி. போன புருஷன் வராம எனக்கு அப்போ மனசு கேட்கல சாமி. எங்க திடீரானோ எங்கிட்டு போறானா அப்படின்னு மனசு கேட்காம இவ்வளதையும் ஆக்கி இறக்கி வச்சுட்டு பாருங்க சாமி.
பாம்புல. ஆ ஆ
அவனே வருவான் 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 வருவான்னு திறந்தே வச்சிருக்கேன் சாமி. இன்னும் வரல.
ஏம்பிள்ள கதவை திறந்து வச்சிருக்கியே, காற்று கருப்பு வந்துட போறது.
ஏங்க சாமி? காத்து கண்ட நாயெல்லாம் வந்தாலும் அவங்க நாயெல்லாம் வந்துரும் பாருங்க சாமி.
ஆ
கதவை தாப்பா போட்டு படுத்துரு சாமி.
வரலன்னா படுத்துட வேண்டியதான்.
வரலைன்னா படுக்க ஆமா இதை சொல்லுங்க, வெளியில சொன்னா வெக்கம்.
ம் கதவு சாத்தி படுக்க வேண்டியதான். ஆ ஐயோ அயோக்கிய பையன்.
நானும் கதவை சாத்திட்டு படுத்துறேன் சாமி.
ஐயோ சிரிக்காத புள்ள.
இந்த எனக்கு நான் அழுவுறது சிரிக்கிற மாதிரி தெரிய மாட்டேங்குது. என் பொழப்பு சிரிப்பா சிரிக்குது சாமி.
அதைத்தான் சொன்னேன் நான்.
வந்தானே பாருங்க சாமி, வரலைன்னா போயிட்டு போறேன். நானும் படுத்துறேன் சாமி.
ம்
நானும் அப்போ மனசு கேட்காம பாருங்க சாமி, அந்த தெருவோரமா சன்னலை எட்டி பாக்குறேன் சாமி.
ஆ
அந்த நுரத்தண்ணி சாமி, நுரத்தண்ணி ஐயா அந்த வெளு வெளுன்னு இருக்கும்ல அவ்வு சாமி, கல்லையும் ஜாராத்தையும் கரைஞ்சு குடிச்சிட்டு பாருங்க சாமி.
வாசம் சோப்பு தண்ணி கல்லு அடோக்கிய பையன். ஆ
போதையில ரோட்டைய
சரக்கா சரக்க சரக்க
அப்படின்னு
ஏமா உள்ள உள்ள ஜெயபால் பேக்கரி போய் எடுத்து
தம்பி கதை. அவன் அவன் ரோட்டை அளக்குறானா இல்லையோ, உள்ள அதோட நல்லா அளக்குறியா?
ஆளே இல்லைங்க சாமி.
ம்
அவ போதையில ரோட்டையே அளந்துக்கிட்டு வர்றா சாமி.
போதையில
அட குடியார பையல என் புருஷனுக்கோ போதையில எப்படி வர்றான்னு பாருங்க.
சரி சொல்லிட்டு போய் பண்ண.
ஐயோ நான் நாங்க மாதியோட செல்லி சாமி.
ஐயோ நல்லா நல்லா இருக்கும்
நாங்க பண்ணக்கார ஒரு நாள் தாரகரோட நாங்க பேச மாட்டோம் சாமி.
சொல்லுல.
அவங்க சாமி நான் சாமி
அது இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
என்ன அவரையும் நக்க சொல்றீங்க?
ஏ சாமி, நீங்க இந்த ஐயா மொழி தெரியாம பேசுது அதுவும் சொல்லுங்க சாமின்னு சொன்னேன்.
ம் சரி.
வந்தோன்னு பாருங்க சாமி, கதவை திறந்தோன்னு பாருங்க.
ஆ
நானும் கோவத்துல படுத்துட்டேன்.
படுத்துட்ட.
இன்னைக்குன்னு பார்த்து இந்த குடியார இன்னைக்குன்னு பார்த்து நாலு பேர் பார்த்து சிரிப்பாங்க அப்படின்னு நானும் படுத்தோன்னு பாருங்க சாமி.
ஆ ம்
என் புருஷன் தண்ணி போட்டுதோன்னு கோவம் வந்துருச்சு சாமி.
அவனுக்கு பின்ன வராதவன்.
பொலையா கோவம் வரும், என்னன்னே தெரியாம குருட்டு முண்டைக்கு கோவம் வரும்.
ஆ
குருட்டு குருட்டு
வந்தோன்னு பாருங்க சாமி, குருட்டு யாரும் எந்த ஐயா வேற
ஆ
குருட்டு முண்டைன்னு சொன்ன சாமி.
முண்டை நீல.
அப்படின்னு வரேன்னு பாருங்க சாமி. நானும் வேகமா கதவை திறக்கலான்னு போனேன்.
சரி கேட்கல.
அப்போ மனசு கேட்கல. இன்னைக்கு நீ இப்படி வந்திருக்கான்னு பாருங்க. அடியே செல்லி கதவை திறக்கிறியா கதவை கிளிக்கட்டான்னு கேட்கறான் சாமி.
ஆ இரு இரு. ஏன் செல்லி, அவனுக்கு கதவு அந்த கல்லு சாராயம் கலந்து குடிச்ச போதையில காடா பீஸ் மாதிரி இருந்திருக்குது.
ம் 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 ஐயோ நம்ம புருஷன் ஒரே கிளியா கிழிச்சு விடுவாரு அப்படி வேகமா கதவை திறக்கலான்னு போனேன் சாமி.
என்ன கிழிச்சாலும் கிழிச்சு போனாங்க. ஆ ஆ
அதுக்குள்ள பாருங்க சாமி, கோவம் காங்காம பாருங்க சாமி.
ஆ ஆ
நல்லா இருந்த கதவை ஓங்கி
கால்ரா வந்தா போய் ஊசி போடு.
இல்லப்பா, அந்த புள்ள ஏன் காலம் உனக்கு எனக்கு போகுது.
அட உங்களை உதக்கல சாமி.
ஆ
நல்லா இருந்த கதவை எட்டி உடஞ்சு விட்டான். நல்லா இருந்த கதவை புண்டு போச்சுங்கோ.
அவன் எங்க போச்சு அது?
ஐயா
போங்க.
அது எங்க போச்சு அந்த கதவு?
நல்லா இருந்த கதவு உடஞ்சு போயிருச்சு சாமி.
ஆ சரி இரு
நான் கீழே கிடக்குறேன் சாமி. என் மேல கதவு சாமி, கதவு மேல என் புருஷனுங்கோய்.
இரு, நீ கீழே, அதுக்கு மேல கதவு, அதுக்கு மேல அந்த படுவா ராஸ்கோல்.
ம் அவங்க சாமி
அடி பாய் மவளே, அந்த கதவா நான் இருந்திருக்க கூடாதா?
என்ன மரக்கட்டையாவா?
அட இல்லப்பா, ரெண்டு பேத்துக்கு ஒரு அணவுதான்.
ஒரு அளவு வேணாம், அவ வாரத்துல உருண்டுட்டு கிடக்கட்டு விட்டுப்பா நீ.
அப்புறம் என்னாச்சு?
அப்படி பாருங்க சாமி, என் புருஷன் போதை இருந்தாலும் பாருங்க சாமி, கதவை தூக்கி குண்டில மாட்டுறாங்க.
அம்மா பிசுராய் நல்லா ஆ ஆ இருட்டுல இடம் தெரியாம.
அட என்ன சொல்றாங்க, அட பொழையாத மனுஷன், கதவை தூக்கி கதவு கொண்டியில மாட்டுறா சாமி.
ஆ சரி சரி, அந்த அந்த போதையில.
அதுல மாதிரி ஏன் சாமி இம்பூட்டாகலாம் ஒரு பொம்பளை நிக்கிற இடமே இல்லாம அங்க போய் மாட்டுறது.
ஆ ஆ சரி சரி. அப்புறம் என்ன பண்ண?
அட கதவை தூக்கி கொண்டியில மாட்டினா சாமி.
மாட்டிட்டு
மாட்டிட்டு சோத்தை வந்து சோத்தை தின்னா சாமி, கறியை வச்சு கறியை தின்னா சாமி.
சரி. ம்
நல்லா சூப்பெல்லாம் குடிச்சு குடி பாருங்க சாமி.
ஆ
நல்லா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு நம்ம புருஷனுக்கு.
சரி.
அது கூட நம்ம புருஷனுக்கு வேலை கொடுக்க கூடாது அப்படி பாருங்க சாமி.
ம்
வெத்தலை பாக்கு மடிச்சு வாயில கொடுத்தனுங்க.
நீ தான் கொடுப்பிய.
எது அப்ப நான் கொடுக்காம ஊர்ல எல்லாம் கொடுப்பாங்க.
அப்புறம் ஓம்புறது நீ எவ்வளோ கொடுப்ப? அதான் சொல்றேன்.
வெத்தலை பக்கம் மடிச்சு வாயில வச்சு விட்டேன் சாமி.
சரி.
அந்த சிரமம் கூட புருஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்தோன்னு பாருங்க சாமி.
ம்
நல்லா வெத்தலை போட்டு மிதக்கு மிதக்கு தின்னா சாமி.
ஆ ம்
துப்பிட்டு பாருங்க சாமி. எனவே குரு குருன்னு பார்த்தா
ஆ என்னைக்கு பார்க்காத புருஷன்?
என்னைக்கு பாக்குறாரு புருஷன் இன்னைக்கு பாக்குறாரே.
ஆ உனக்கு கை கால் ஓடல, என்னத்துக்கோன்னு இருந்தேன்.
நானும் என்னத்துக்கும் நினைச்சுக்கிட்டு நமக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு பாருங்க. எனக்கு வெக்க புரு புருங்குது சாமியோ.
இருக்காத பின்ன.
அவு சாமி, அட பத்து பன்னெண்டு வருஷமா இல்லாத புருஷன் இன்னைக்கு வந்து கொலைகிறாரே அப்படின்னு எனக்கு வெக்க மாட்டு மாட்டு மாட்டுது சாமியா.
ம் ம் இருக்கு இருக்கு இருக்கும்.
வந்தானு பாருங்க சாமி. அடிங்க செல்லி பாய் எடுத்து போறேன்னு சொன்னாரு சாமி.
ம் ஏன் செல்லி பாய் விரின்னு சொன்னால அப்போ கூட உனக்கு என்னன்னு தெரியல.
ஏங்க சாமி? ஆமா சாமி. ஆளே என்னைக்கு என்னைக்காவது போட சொன்னா பரவாயில்ல, திடீர்னு வந்து போட சொல்றாங்க.
என்னைக்கு விரிக்காத சொல்லுங்க. ம்
அப்படி எனக்கு இல்லாம புருஷன் இன்னைக்கு போட சொல்றாங்க.
ம் ம் நான் பார்த்துறேன்.
நானும் என்னத்துக்கும் நினைச்சுக்கிட்டு போட்டேனா? நீங்க பார்க்காம நாங்க போடுவா படி அளவே பாய் எடுத்து போட்டேன் சாமி.
அது என்ன போடுறான்னு கேட்டா ஆ போட்டேன்னு சொல்லு.
எனக்கு ஒண்ணும் தெரியல, என்னமோ தூங்க போறாங்க அப்படின்னு நினைச்சு பாய் எடுத்து போட்டேன் சாமி.
உனக்கு என்ன தெரியும்? நீ ஒரு வெறி எடுத்த புள்ள. ஆ ஆ
அடியே செல்லி, ஏய் தலகாணி எடுத்து போறேன்னு சொன்னாரு சாமி.
அப்போ உனக்கு தெரியல,
நானும் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு போட சொல்றாரு. நானும் என்னத்துக்கும் நினைச்சுக்கிட்டு தலகாணி எடுத்து போட்டேனா?
எனக்கு இருந்தேன். ஆ நானா கொடுத்தேன்?
ஏ இல்ல போட்டேனா?
எனக்கு என்ன தெரியும்?
தலகாணி எடுத்து போட்டேன் சாமி.
சரி.
போட்டேன்னு பாருங்க சாமி.
ம் ம்
அடியே செல்லி, சிமிலி விளக்கு அங்க இருக்கு சாமி.
உன் வீட்டில் ஆடை இருந்து போய் போகல.
ஆனா குடிசையில மண்ணெண்ண விளக்கு சிமிலி விளக்கு ஆனா அங்க இருக்குது சாமி. நான் இங்க நிக்கிறேன் சாமி. ஆனா என் புருஷன் அங்க நக்கிறாருங்கோ.
ஒன்று இங்கே வச்சுட்டு அவனுக்கு அந்த வேலை அங்கே இருக்கு.
என்னமோ தெரியல அப்படித்தான் பண்றாங்கோ.
ஆ
தானே.
அங்க நிக்கிறாங்க. நின்னுகிட்டு பாருங்க சாமி. என்னவே ஒரு மாதிரியா குரு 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 குருன்னு பார்த்தாரு சாமி. என்னைக்கு முலாம் புருஷன் நம்மளை இன்னைக்கு பாக்குறாரு அப்படி எனக்கு வெக்க தாங்க முடியல சாமி.
இருக்காத பின்ன இருக்கு இருக்கு.
தொப்புள் கொடியெல்லாம் புரு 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 புரு.
ஐயே வெக்கப்படுறியா இருக்க.
ரொம்ப வெக்கப்படாத, நாளைக்கு அங்கே வேணும்.
எங்க எனக்கு வெக்கமே என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வரணும் சாமி.
சரி.
என்னை பார்த்துட்டே
ஐயோ இங்கேயும் காத்து வருது.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
உங்க பின்னால மூணு மாடு கட்டியிருக்கு.
மாமா நீ வசமாத்தா மாட்டிக்கிட்டே வா வா வா. என்ன பண்றீங்க?
வாயில வச்சிருக்கேன். எல்லாம் பாத்துக்கங்க. இவர் தான் ஊர் நாட்டாம.
பக்கத்துல வாயா. ஐயோ சீக்கிரம் வாயா.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அட ஏன் புருஷன் என்ன கூப்பிட்டான் சாமி?
அவன்
நல்லா புழுகு புள்ளியாட்டம் அந்த ஐயா வர்றாங்க.
இந்த கதவு நல்லா இல்லை. சரி, பத்து பன்னெண்டு வருஷம் பேசாம போடுத்தேன், ஏதோ புள்ள கூப்பிட்டு சொல்ல போறான் தான்.
ஆமா ஆமா,
ஆ,
என் புருஷன் என்னைய கூப்பிட்டா சாமி.
உன்னைய கூப்பிட்டானா?
அவனு யதார்த்தமா கூப்பிட்டு நானும் பக்கத்துல போனேனா என்னை கையை பிடிச்சாங்க. கையை பிடிச்சி தோள் மேல கையை போட்டாங்க சாமி.
சரி
கையை போட்டு பாருங்க சாமி, என்னை இடுப்போட சேர்த்து பிடிச்சாங்க.
சரி,
பிடிச்சிருக்கு எனக்கு ஐயோ எனக்கு வெக்கமா கோபம் வந்துருச்சு.
ரொம்ப அழுவார்.
ஐயா சரின்னா குருட்டா ஐயா இருக்குது. ஐயா சிரிச்சா அழுதங்கிறாங்க, அழுதா சிரிச்சேங்கிறாங்க. என்னை கூப்பிட்டு பாருங்க சாமி, என்னை கட்டி பிடிச்சி இறுக்கமா பிடிச்சி அந்த மூலையில போய் பாருங்க சாமி, ரெண்டு பேரும் தூங்கிட்டே சாமிங்கிறேன்.
ம் ம் பிடிச்சி ஆ நல்லா கேட்டுக்கிறியா? பத்து பன்னெண்டு பேச பிடிச்சேன், கறிங்க வந்துட்டு மூலையில் போய் தூங்கினாங்களாம். உள்ள மசூர்லையா பிறக்கு.
ஆனா ரொம்ப நேரம் பேசினா பரவாயில்லையே, என்னை மூலையில கூட குத்து குத்து பாருங்க சாமி. இல்ல மூலையில குடிய வச்சு குத்து குத்து குத்தி விட்டா அடி உதச்சு விட்டா.
ஐயோ பின்னால குத்தி ஏமா பின்னால குத்தி முன்னால வீங்கிச்சப்பா.
அயோக்கிய பையன், உன்னை அடிக்கிறான் அவன்.
என்னது
அயோக்கிய பையன்.
ஆட போசக்கடை பண்ணிச்சா என்னை அடி அடிக்க உதச்சு விட்டா மிதிச்சு விட்டா ஜாமி.
ஆ, அயோக்கிய பையன். செல்லி, நீ பயப்படாத, இன்னைக்கு வரட்டும் அவன்.
நான் போயிட்டு வரேன். ம் அப் வந்து அழுதுட்டு போடுச்சு, கண்ணை கசக்கி நின்றுச்சு.
ஒன்னு அவன் இருக்கு, வந்து ஒன்று தேடிட்டு போய் சொல்றேன்.
நல்லா அப்படின்னு புத்திய சொல்லி அனுப்புங்க.
சரி, போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏங்க சாமி, ஏனுங்க நான் செல்லிப்புல போயிட்டு.
ம் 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 செல்லி.